Hi friends, welcome back to our channel Padithadhil Pidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து குழந்தை பேருக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு ஒரு முக்கியமான நாள். இன்றைக்கி வந்து சஷ்டி விரதம், வளர்பிறை சஷ்டி விரதம் இருக்க வேண்டிய நாள். இது சம்மந்தமாக நம்ம மூணு நாளைக்கு முன்னாடியே வந்து வீடியோ போட்டாச்சு. நிறைய சகோதரிகள் அதை பார்த்து இன்றைக்கி இந்நேரம் விரதமும் ஆரம்பிச்சிருப்பீங்க. ஸோ இந்த விரதம் ஆரம்பித்த பிறகு கண்டிப்பாக எல்லாருமே குழந்தைக்காக தான் வந்து இந்த விரதத்தையே ஆரம்பிச்சிருப்பீங்க. அப்போது இந்த டைமில் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கணும், உங்களுக்கு வந்து மனசில் வந்து இன்னும் வந்து ஒரு நம்பிக்கை கூடணும். ஏன்னா வந்து இப்போ எல்லாருமே சொல்கிறது என்ன அப்படின்னா, நம்ம லைஃப்பில் நமக்கு நடக்கிற பாதி விஷயத்துக்கு காரணமே நம்மளோட மனசு தான். இப்போ நம்ம நம்ம வந்து ஒரு விஷயத்தை பாசிட்டிவாக அதிகமாக திங்க் பண்ண திங்க் பண்ண அந்த விஷயமே நமக்கு அப்படியே நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறது தான் வந்து இப்போ எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அப்படி இருக்கும்போது இன்றைக்கி நீங்கள் விரதம் இருக்கீங்க அப்படின்னா, இன்றைக்கி இந்த மாதிரி சஷ்டி விரதம் இருந்து, இல்லை இந்த வருஷத்தில் கந்த சஷ்டி விரதம் இருந்து குழந்தைக்கு கன்சீவ் ஆனவங்க, இன்னும் சில பேருக்கு வந்து குழந்தையே பிறந்திருக்கு, அப்படி இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து எல்லாருமே நம்மக்கிட்ட வந்து கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதை பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கும் வந்து ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும், உங்களுக்கும் ஒரு நம்பிக்கை பிறக்கும். எந்தவித களைப்பும் இல்லாமல் இன்னுமே சுறுசுறுப்பாக இன்றைக்கி விரதத்தை முடிக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப வந்து ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ நீங்கள் சஷ்டி விரதம் இருக்கீங்க, இன்றைக்கி சஷ்டி விரதம் ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இது நம்பிக்கை தரும். அது மட்டும் இல்லாமல் இந்த நம்பிக்கை எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உருவாகி நிச்சயமாக உங்களோட விரதம் வந்து கைகூடி நல்ல பலனும் கிடைக்கும். இப்போ வாங்க நம்ம சிஸ்டர்ஸ் எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு சிஸ்டர் சொல்லியிருக்காங்க, லாஸ்ட் இயர் உங்கள் வீடியோ பார்த்து தான் விரதம் இருந்தேன், இப்போது நான் pregnant, next week delivery, thank you so much for my heartly wishes அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், நம்ம வீடியோ பார்த்து தான் இவங்க சஷ்டி விரதம் இருந்திருக்காங்க. இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருந்து நெக்ஸ்ட் வீக் டெலிவரியும் ஆக போகிறதா நம்மக்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து இன்னொரு சகோதரி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். சிஸ்டர், லாஸ்ட் இயர் நீங்கள் சொன்ன மாதிரி விரதம் இருந்தேன், இந்த இயர் க்யூட்டாக ஒரு கேர்ள் பேபி எங்களுக்கு பிறந்திருக்காங்க. Thank you thank you sister. For four years baby இல்லை, நான் ட்ரீட்மெண்ட் எதுக்கும் போல் நீங்கள் சொன்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணேன், ப்ளஸ் சஷ்டி விரதம் இருந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், அவங்களுக்கு அழகாக ஒரு பெண் குழந்தையே பிறந்துருச்சு. அவ்வளோ தூரம் அவங்களுக்கு வந்து முருகன் வந்து அருள் புரிஞ்சிருக்காரு. ஸோ நீங்களும் வந்து நம்பிக்கையோட விரதம் இருங்க, நிச்சயமாக உங்களுக்கும் இந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை அந்த முருகன் வந்து கொடுப்பாரு. அதுக்கப்புறம் இன்னொரு சிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஹாய் அக்கா, எனக்கு த்ரீ இயர்ஸ் ஆச்சு மேரேஜ் ஆகி, நிறைய ட்ரீட்மெண்ட் போயிருக்கேன். பட் நான் லாஸ்ட் இயர் உங்கள் வீடியோஸ் பார்த்தேன், சிக்ஸ் டேஸ் விரதம் கம்ப்ளீட் பண்ணேன். இந்த இயர் என்னோட கையில் பொன் குழந்தை த்ரீ மந்த்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. I am so happy, thankful to you அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ வந்து நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணியிருப்பீங்க, இந்த லாஸ்ட்டாக தீபாவளி டைமில் வந்த மகா கந்த சஷ்டி விரதம் வந்து ஏதோ ஒரு சூழ்நிலை ஏதோ ஒரு விஷயங்களால் உங்களால் வந்து கடைப்பிடிக்க முடியாமல் போயிருந்திருக்கலாம். பட் அப்படி இருந்தவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு தான் இந்த மாத சஷ்டி விரதம். நிச்சயமாக அந்த அளவுக்கு உங்களுக்கு நிச்சயமாக பலன் கிடைக்கும். அடுத்து ஒரு சகோதரி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, thank you so much sis, எனக்கு மேரேஜ் ஆகி ரெண்டு வருஷம் ஆகுது. நான் உங்கள் வீடியோ பார்த்து நீங்கள் சொன்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணேன், சஷ்டி விரதமும் இருந்தேன். முருகர் அருளால் நான் இப்போது ஃபைவ் மந்த் கன்சீவாக இருக்கேன். நான் கந்த சஷ்டி நாள் அன்றே என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து கந்த சஷ்டி வீடியோவில் சொல்லி கேட்டது. ஸோ பாருங்கள், அவங்களும் வந்து அவ்வளோ நம்பிக்கையோட சஷ்டி விரதம் இருந்து இன்றைக்கி ஃபைவ் மந்த் ப்ரெக்னெண்ட்டாகவும் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒருத்தர் இல்லை ரெண்டு பேர் இல்லை, இப்போ நான் ரீசெண்டாக வந்து ஒரு நாலஞ்சு பேரோட இதை மட்டும் தான் நான் எடுத்து வச்சுருந்தேன். நிறைய பேருக்கு முருகனோட அருள் வந்து கிடச்சிருக்கு. நிறைய பேருக்கு அந்த முருகன் வந்து செவி சாய்ச்சு அவங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்காரு. ஸோ நீங்களும் இன்றைக்கி நம்பிக்கையோடு அந்த விரதம் இருங்க, நிச்சயமாக உங்களோட வேண்டுதலும் கைக்கூடி வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.